எங்கு பார்த்தாலும் காதல். இந்த காதலில் பல வகைகள் உள்ளது. ஒன்று பள்ளி பருவ காதல், இரண்டாவது கல்லூரி காதல், மூன்றாவது அவர்களுடைய பணிக்காலத்தில் வேலைக்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய காதல். இதற்கு அப்பால் வேலைக்கு சென்ற பின் ஆரம்பத்தில் யாரை காதலித்தார்களோ அவர்களும் இவர்களும் தொடர்பில்லாமல் பிரிந்திருப்பார்கள். ஏதோ ஒரு காரணங்களால் மீண்டும் அவர்கள் இணையக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் பொழுது அவர்கள் பழைய காதலை பின்தொடர்கின்றனர். அதில் இருவருக்கும் ஒருவர் திருமணமானவராக இருந்தாலும் கூட அந்த காதல் பின்தொடர்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக திருமணமாகாத அந்த ஒரு நபருடைய குடும்பத்துக்கு உள்ளது. திருமணமான நபருக்கும் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்று சொன்னாலும் அது அவர்களுக்கு இன்பமாக இருக்கிறது. இந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக முரண்பாடு, சமூக கட்டமைப்பில் ஒரு பெரிய வேறுபாடு ஏற்படுகிறது. இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது எப்படி என்று பெற்றோர்கள் எங்களிடத்தில் தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு பல கேள்விகளை கேட்கின்றனர். பெரும்பாலான கேள்விகள் இவர்களுடைய சந்தேகத்துக்கான பதிலாகத்தான் இருக்கிறதே தவிர, கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு இதை எப்படி முறைப்படுத்த வேண்டும் என்ற உளவியல் சார்ந்த சிகிச்சை முறைக்கு வர வேண்டும் என்பது அவர்களுக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது. அதை அவர்களுக்கு விழிப்புணர்வு செய்வதற்கு எங்களுக்கு நீண்ட நேரம் தேவைப்படுகிறது. எப்படி ஒரு மனிதர் போதை பாதையில் சென்று விட்டார் என்றால் அந்த போதையிலிருந்து அவரால் திரும்பி வர முடியாது. அவர் போதைக்கு சென்றதுக்கான ஆயிரக்கணக்கான காரணங்களை சொல்லுவார். அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் உங்களுக்கு பொருத்தமில்லாததாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு சரியானதாக இருக்கும் என்று அவர் சொல்வார். அப்படி போதையில் விழுந்தவர் என்னை போதையிலிருந்து காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று கேட்கவும் மாட்டார். போதை பாதை தான் சிறந்தது என்று சொல்வார். அதே போல தான் இந்த காதல் பாதையும். இந்த காதல் என்பது உணர்ச்சிகளையும், காதல் என்பது நரம்புகளை, அணுக்களை மாற்றக்கூடிய ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அது அடுத்தவருக்கு நடக்கும்பொழுது செய்தி, அது நமக்கு நடந்தால் மட்டுமே அது வேதனை. ஆகவே இது போன்ற சூழ்நிலையில் பெற்றோர்கள் அவர்களை முறைப்படுத்த தவறான வழிகளை கையாள்கின்றனர். அடித்தல், பேசுதல், திட்டுதல், அதுக்கடுத்து பொருளை வாங்கி கொடுத்தல், அப்புறம் தேவையான அனைத்தையும் செய்து விடுத்து விட்டால் அவர்கள் மறந்து விடுவார்கள் என்று. ஆனால் இது முற்றிலும் தவறு. பெற்றோர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய குழந்தைகளை மகிழ்ச்சிகரமாக வாழ வைக்கும் என்ற நோக்கில், வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கில் அவர்கள் குழந்தைகளுடைய உணர்ச்சிகளை முறைப்படுத்தாமல் கட்டுப்படுத்தாமல் ஆரம்பத்திலிருந்தே விட்டதனுடைய விளைவு அவர்கள் நினைப்பதை மட்டுமே சாதிக்க வேண்டும், அதாவது குழந்தைகள் நினைப்பதை மட்டுமே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வந்து விடுகின்றனர். பல பெற்றோர்கள் ஆரம்பத்திலிருந்து அந்த குழந்தைகள் மன வருத்தப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது என்ற நோக்கில் அவர்களுக்கு இன்பத்தை மட்டுமே கொடுத்து பழக்கி விடுகின்றனர். அந்த இன்பங்கள் அந்த குழந்தைகளுக்கு இவர்களுடைய இன்பமே போரடித்து விடுகிறது. ஆனால் அடுத்தவர் மூலமாக ஏற்படக்கூடிய சின்ன சண்டையோட கூடிய அந்த மோதல் சார்ந்த காதல் அவர்களுக்கு இன்பத்தை உண்டாக்கி விடுகிறது. அப்படிப்பட்ட இன்பங்களில் அவர்கள் சிக்கிவிட்டு அவர்களை, ஆனால் அதை அவர்கள் பாக்கியமாக அதிர்ஷ்டமாக கருதுகின்றனர். பெற்றோரை பொறுத்தளவு அது மிகப்பெரிய துன்பமாக இருக்கிறது. ஆகவே இது போன்ற முறையற்ற கலாச்சாரத்துக்கு முறையற்ற வயது வித்தியாசம் உள்ள அல்லது சமூகத்துக்கு முரண்பாடான காதல் விஷயத்தை முறைப்படுத்த குறைந்த அளவு 3 மாதங்களிலிருந்து அவருடைய தன்மையை பொறுத்து அவருடைய ஒத்துழைப்பு பொறுத்து மாறிவிடும். அப்படி அவர்கள் வரவில்லை என்றால் அதற்கு பதிலாக பெற்றோர்கள் அவர்களை எவ்வாறு அணுக வேண்டும் என்ற உளவியல் ஆலோசனை எடுத்து அதன் மூலம்தான் அவர்களை முறைப்படுத்த வேண்டும். உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய தேவைக்கும் உங்களுடைய சமூக அந்தஸ்துக்கும் அவருடைய காதலை விட்டுத்தர மாட்டார்கள் என்பதுதான் நாங்கள் ஆய்வில் கண்டறிந்த உண்மை. ஆகவே பெற்றோர்களே, உங்களுடைய குடும்பத்தை முறைப்படுத்த உளவியல் ரீதியான அணுகுமுறை எங்களோடு இணைந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றோர்களே, காதல் எத்தனை பாடல்களில் அது பெரிதாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது, எத்தனை படங்களில் அது வெற்றியை கொடுத்துள்ளது, எத்தனை பேருடைய கற்பனையை அது தூண்டியுள்ளது. இப்படியெல்லாம் தூண்டப்பட்ட காதலை ஒரு வார்த்தையில் மாற்ற வேண்டும் என்று நினைப்பது பெற்றோர்களுடைய அறியாமையா? இந்த கேள்வி நாங்கள் உங்களிடத்தில் கேட்கிறோம். இந்த முறையற்ற காதலை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விதான் தேவையே தவிர ஏன் இப்படி காதலிக்கிறார்கள் என்ற கேள்வியை நீங்கள் கேட்கக்கூடாது. காரணம், அது அவர்களுடைய இன்ப நிலை, இது உங்களுக்கு துன்ப நிலை.
MSK Life Clinic Foundation.
Welcome to MSK Life Clinic Foundation. காதல் சம்பந்தப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய காதலை பற்றிய செய்திகள் அல்லது அவர்களுடைய பாணியில் காதல் என்று இருந்தாலும் கூட பெற்றோர்களுடைய பாணியில் பழக்கம் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல பெற்றோர்களுக்கு சரியான முறையில் அறிவுறுத்தல் கொடுத்தாலும் கூட என்னுடைய குழந்தை அப்படியெல்லாம் இருக்காது சார், ஏதோ ஒன்று தெரியாமல் செய்கிறது அல்லது பிறருடைய தூண்டல் காரணமாக இவ்வாறு செய்கிறது என்று சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு 6 மாதம் அல்லது ஓராண்டில் கழித்து சார் இப்படி அவர்கள் தவறான வழியில் போய்விட்டார்கள், அவர்களை எப்படி மீட்டு கொண்டு வருவது என்று தெரியவில்லை, அவர்கள் திருமண அளவில் சென்று கொண்டிருக்கிறார்கள், திருமணத்துக்கு தயாராகிவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். பொதுவாக இந்த காதலர்களுடைய அல்காரிதம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மனம் சார்ந்த கற்பனை உணர்வுகளும் பெற்றோர்களுடைய அல்காரிதமும் மிக வேறுபாட்டுக்குரியது. பெற்றோர்கள் பழங்கால அடிப்படையிலே சிந்திக்கின்றனர். அவர்களுக்கு பழங்கால அறிவு, பழங்கால நடத்தை, பழங்கால நடவடிக்கைகள் மட்டுமே நினைவுக்கு வருகிறது. இந்த காலத்தில் உள்ள தற்சமயம் வாழக்கூடியவர்கள் அனைவருமே டிஜிட்டல் சில்ட்ரன்ஸ். அந்த டிஜிட்டல் மின்னணு குழந்தைகள் எப்பொழுதும் அவர்களுக்கு புதிய தகவலை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இது பெற்றோர்களுக்கு புரிய வைப்பதற்கே மிக கடினமாக இருக்கிறது. எதை சொன்னாலும் தங்கள் குழந்தைகள் மீது யாரும் குற்றம் சொல்லக்கூடாது என்ற கணக்கிலேயே வாழ்கிறார்கள். அப்படி யாராவது குற்றம் சொன்னால் அவர்கள் மீது இவர்கள் வன்மையை ஏற்படுத்துகிற அளவுக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்வது அதுவே அவர்கள் மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்கி விடுகிறது. நாங்கள் தொடர்ந்து இந்த திருமணத்துக்கு பொருத்தமில்லாத காதல் அல்லது கலாச்சாரத்துக்கு முரண்பட்டான காதல் இவை போன்றவர்களிடத்தில் பல்வேறு ஆய்வுகளை மேற்படுத்தினோம். குடும்ப நாகரிகத்துக்கும் குடும்ப கலாச்சாரத்துக்கும் மாறுபட்ட இந்த காதல் வழியில் சிக்கிக்கொண்டவர்களை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக பல்வேறு வழிகளில் நாங்கள் முயற்சி செய்கிறோம். அது சமூக நலன் கருதி சமூகத்துக்குள் முரண்பாடு வரக்கூடாது என்ற நோக்கத்துக்காக இது செய்கிறோம்.
அதில் வந்து இந்த love resilience therapy என்று சொல்கிறோம். பலர் வந்து பொருந்தாத காதலாக இருக்கலாம், முறையற்ற காதலாக இருக்கலாம். பலர் வந்து திருமணமானவர்களை காதலிக்கின்றனர், திருமணமானவர்களும் திருமணமாகாதவர்களை காதலிக்கின்றனர். இதற்கு அவர்கள் காதல் என்று பெயர் வைத்துக் கொண்டாலும் எந்த வகையில் அவர்கள் அதை அழைத்தாலும் நம்மை பொறுத்தளவு வந்து அந்த சமூகத்துக்கு முரண்பாடான விஷயமாக இருப்பதால் அதற்கு உளவியல் ரீதியாக உதவி செய்ய வேண்டும் அல்லது அந்த சமூக நடைமுறைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல பெற்றோர்கள் எங்களை அணுகும் பொழுது அவர்களிடத்தில் நாங்கள் பல ஆய்வுகள் செய்யும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அந்த நபரை, அதாவது யார் காதலிக்கிறாரோ அந்த நபரை பார்த்தவுடன் எங்களுடைய உடலில் ஒரு மாபெரும் மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த மாற்றம் என்பது தொடர்ந்து நாங்கள் பார்க்க விரும்புகிறோம், அவருடைய குரலை கேட்க விரும்புகிறோம், அவருடைய முகத்தை பார்க்க விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள். அதே போல் அவர்களை எப்பொழுதெல்லாம் நினைக்கிறேனோ அப்போ என் உடலில் ஒரு மாபெரும் உணர்வு ஏற்படுகிறது. அந்த உணர்வு எங்களால் மறக்க முடியவில்லை என்று இருவரும் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த காதல் என்ப ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதம் வேறு விதமாக இருக்கிறது. பல பெற்றோர்களிடத்தில் இது போன்ற பிரச்சனையை ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு தெரியுமா என்றால் எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இது சின்னாடி சரியாகிவிடும் என்று நினைத்தோம், ஆனால் இது இவ்வாறு மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். பொதுவாக இந்த மாதிரி ஒரு முறையற்ற காதல், அதாவது வயதுக்கு அப்பால் உள்ள காதல், அதாவது திருமண வயதுக்கு முன்னாடியே அது 7th படிக்கிறவங்க, 8th படிக்கிறவங்க, 9th படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, இப்படி இதற்குள்ளே ஏற்பட்டாலும் கூட அந்த பெற்றோர்கள் என்ன அதில் சரியாக கவனம் செலுத்துவதில்லை. குடும்பத்தில் உள்ள ரெண்டு நபரோடு பேசி சரி சரியாகிவிடுமோ என்று சொல்லிவிடுவார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து தங்களுடைய குடும்ப நபர்களுக்கும் தெரியக்கூடாது என்று பல இடங்களுக்கு தனியாக அழைத்து சென்று பேசி அவர்கள் கேட்டதை வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். உனக்கு இதுதான் வேணும், வாங்கி கொடுத்து இனிமேல் நீ லவ் பண்ணாத அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னால் அந்த உணர்வுகள் எப்படி அவர்களுடைய மனசில் இருந்து நீங்கும்? இதை பெற்றோர்கள் புரிந்து கொள்வதில்லை. நான் தான் அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்ல, அவங்க ஏன் அதை விட வேண்டியதானாங்கிறாங்க. ஆனால் அவர்களிடத்தில் நாங்கள் பல ஆய்வு செய்யும் பொழுது, அதாவது காதலர்களிடத்தில், இது எங்களுக்கு மறக்க முடியாத உணர்வு, எங்களுக்கு பொருளை வாங்கி கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை நாங்கள் என்ஜாய் பண்ணுறோமே தவிர எங்களுடைய உணர்வுகளை இவர்களுக்காக விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் பெற்றோர்கள் நாம் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோம் என்ற எண்ணத்தை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அதே சமயத்தில் அந்த தவறை மீண்டும் மீண்டும் அவர்கள் செய்கிறார்கள். அதாவது எந்த வகையிலும் தன்னுடைய நம்பிக்கையை அவர்கள் மாற்றுவதாக இல்லை என்பதை விட தான் நினைப்பதை மட்டுமே பெருசாக எழுதுகிறார்கள். பெருசாக தான் நினைப்பதை மட்டுமே பெருசாக கருத்தில் வைத்துக் கொள்கிறார்கள். இந்த உலகம் எவ்வாறு போகிறது என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதாவது இந்த காதல் எப்படி வருகிறது என்பதை பலர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காதலுக்கான கால அளவு என்பது ஒரு மாதங்கள் கூட வேண்டியதில்லை. ஒரு சிலருக்கு ஒரு வினாடி தான் பார்த்திருப்பார்கள், அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பட்டாம்பூச்சி உணர்வு ஏற்பட்டு அதுதான் வேணும், அவர்தான் வேணும் என்ற அளவில் சென்று விடுகிறார்கள். ஆகவே இந்த காதல் முரண்பாடுகளை வந்து உங்களுடைய பார்வையில் பார்ப்பதை விட அவர்களுடைய பார்வையில் அது எவ்வாறு அவருடைய உள்ளத்தில், மனதில், மூளையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது என்று கண்டறிந்து அவர்களை வழிமாற்றம் செய்வதற்கு அல்லது முறையற்ற கலாச்சாரத்துக்கு மாறுபட்ட விஷயங்களிலிருந்து வெளிப்படுத்துவதற்கு, வெளியே அழைத்து வர, மீண்டு வர அல்லது அவர்களிருந்து மீட்டு வர குறைந்த அளவு 3 மாதங்களிலிருந்து அதிகபட்சம் அவர்களுடைய ஒத்துழைப்பை பொறுத்து அந்த கால அளவு மாறும் என்பதை நாங்கள் விழிப்புணர்வாக சொல்கிறோம். இன்னும் பல பெற்றோர்கள் வந்து செல்ஃபோனை வாங்கி கொடுத்து விட்டோம், அவர்கள் விரும்பியதை வாங்கி கொடுத்து விட்டோம், இப்படி காதலிக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் செல்ஃபோனை நாங்கள் பறித்து விட்டோம், ஆனால் எப்படி அவர்கள் பேசுகிறார்கள் என்று தெரியவில்லை, ஆனால் அவர்களுக்குள் நட்பு இருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். இது போன்ற பிரச்சனை என்பது உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் வேறு, அவர்களுடைய பழக்கத்தில் வேறு, உங்களுடைய அறிவுக்கு தோன்றியது வேறு, அவர்களுடைய உணர்ச்சிக்கு தோன்றியது வேறு. ஆகவே அவர்களுடைய உணர்ச்சி நிலையை நடுநிலைப்படுத்தி அவர்களை சிறந்த மனிதர்களாக மாற்ற கால அளவு என்பது அவசியம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் உங்கள் குடும்ப அளவில் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை உளவியல் ரீதியாக தீர்க்கிறது தான், அதை முறைப்படுத்துவதுதான் சரியான வழி என்பதை நாங்கள் மீண்டும் உங்களுக்கு விழிப்புணர்வாக சொல்கிறோம். தொடர்ந்து இந்த காதல் விஷயங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறது. இதிலிருந்து சமூகத்தை காப்பாற்றுவது அவசியம். ஏனென்றால் பலர் திருமணம் செய்த பின், திருமணத்துக்கு பின் அவருடைய வாழ்க்கை, பலருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக உள்ளது. எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவர்களுக்கு அது உண்மையாக தெரியாது. காரணம், அது வேறு இது வேறு என்று பதிலளித்து விடுவார்கள். அவர்களை முறைப்படுத்துவது சமூக கடமை என்ற விழிப்புணர்வுக்காக இதை ஏற்படுத்துகிறோம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
MSK Life Clinic Foundation.